Ullatthil Ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். பிஜேபியை கலட்டி விட அதிமுக எடப்பாடி முடிவு செஞ்சிட்டாரு. இன்னொரு பக்கம் விஜய் வந்து கூட்டணிக்கு வந்து ஓகே சொல்லிட்டு அதுக்கு ஒரு ரகசியமான பேச்சுவார்த்தையே நடக்குது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அதிமுகவிலேருந்து எடப்பாடியை கழட்டி விடுறதுக்கு amitshah திட்டம் போட்டிருக்காரு. பாஜக சொல்லு கேட்குற மாதிரி ஒரு அதிமுக உருவாக்கி எஸ்பி வேலுமணி, sengottaiyan போன்ற ஆளுகளை வச்சு இதுதான் அதிமுகன்னு சொல்லி ஒரு புது டீமை உருவாக்குறதுக்கு amitshah திட்டம் போட்டிருக்காரு. வரக்கூடிய தேர்தலில் வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் அமையும், அதில் வந்து அதிமுகவில் உள்ளவர் தான் முதலமைச்சர்னு சொன்ன amitshah வந்து ஒரு இடத்துல கூட எடப்பாடி பேரை சொல்லாததுக்கு இதுதான் காரணம். இப்படி புதிய இதுவரைக்கும் யாருமே வெளியிடாத ஆச்சரியமான அதிர்ச்சியான ஒரு விறுவிறுப்பான செய்திகளை தான் இப்போ நம்ம கேட்க போகிறோம், பார்க்க போகிறோம். இதை நீங்கள் வந்து கவனமாக கேட்குறதோட மட்டும் இல்லாமல் இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த ullatthil ullapadi comment பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். பாஜக அதிமுக கூட்டணி ஏற்பட்ட நாள்ல இருந்தே அது வந்து பொருந்தா கூட்டணியாக தான் இருந்துட்டு வருது. பல கட்டங்களில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் முரண்பாடான கருத்துக்களை தான் வெளியிட்டு வர்றாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்படியாவது நம்ம இந்த பாஜக கூட்டணியிலேருந்தையும் மீண்டும் ஆகணும், அதே சமயம் நம்ம ஈடி போன்ற தொந்தரவுகளுக்கும் ஆளாயிடக்கூடாது, எப்படி சமாளிக்கலாங்கிற ஒரே கவலையில் தான் எடப்பாடி தொடர்ந்து இருந்துக்கிட்டு வர்றாரு. ஆனால் அதை புரிந்து கொண்ட amitshah வந்து அவர் வேறு ராஜதந்திரமான திட்டம் போடுறாரு. அதிமுகவுக்கு தலைமையாக எடப்பாடி இருக்கிற வரைக்கும் நமக்கு ஆபத்து, அவரை வந்து இதில் டம்மி ஆக்கிட்டு அதிமுகவை உடைச்சி, ஏற்கனவே அவங்களுக்கு வந்து மகாராஷ்டிராவில் சிவசேனா உடைச்ச அனுபவம் இருக்குது, பல மாநிலங்களில் அப்படி பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி இங்கே அதிமுகவை உடைச்சி இந்த sengottaiyan, எஸ்பி வேலுமணி போன்ற ஆளுகளை வச்சு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதோட ஒரு கூட்டணியை ஏற்படுத்தி நம்ம வந்து வரக்கூடிய 2026 தேர்தலில் சந்தித்தா என்னங்கிற மாதிரி ஒரு புது திட்டத்தை வந்து amitshah போட்டிருக்காரு. அந்த திட்டத்துடைய வெளிப்பாடு தான் சமீபத்தில் மதுரையில் வந்து பேட்டி கொடுத்த amitshah அவர்கள் வந்து வரக்கூடிய 2026 தேர்தலில் என்டிஏ தலைமையிலான கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு தெளிவாக அழகாக விளக்கமாக சொல்கிறாரு. அப்போ என்டிஏ ஆட்சினா யாருங்க முதலமைச்சருங்கிறப்ப அதிமுகவில் உள்ளவங்க முதலமைச்சர்னு அவர் சொல்கிறாரு ஒழிய எடப்பாடி அவர்கள் பேரை ஒரு இடத்துல கூட இது வரைக்கும் எந்த நேரத்துலையும் அவர் சொல்லலை. ஆக அமித்ஷாவுடைய திட்டம் வந்து எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்குறதே கிடையாது அப்படிங்கிறதோட இன்னொரு ஆச்சரியமான தகவல், இப்போ புது தகவல் என்னென்னா, அவர் திட்டப்படி அதிமுக உடைச்சு எஸ்பி வேலுமணி, அந்த sengottaiyan போன்ற ஆளுகளை வச்சு ஒரு டீமை உருவாக்கி அந்த கூட்டணியில் வந்து பாஜக தலைமையில் அந்த உடையப்பட்ட அதிமுகவும் டிடிவியுடைய அம்மா முன்னேற்ற மக்கள் முன்னேற்ற கழகம், ஓபிஎஸ், சசிகலா அவர்கள், பாமகவுடைய பாமக, தேமுதிக, ஜி.கே. வாசனுடைய தமிழ் மாநில காங்கிரஸ், பாரிவேந்தருடைய ஐஜேகே போன்ற கட்சிகளையெல்லாம் சேர்த்துட்டு அதோட விஜய் அவர்களையும் எப்படியாவது வலையை போட்டு வீசி இழுத்து இதோடு சேர்த்து ஒரு டஃப்பான கூட்டணியை ஏற்படுத்திட்டு ஜெயிச்சோம்னா எந்த ஒரு கட்சிக்குமே வந்து அறுதி பெரும்பான்மை மெஜாரிட்டி வராது. அப்போ பாஜக நம்ம வந்து அந்த ஆட்சி அமைக்கிற ஒரு பொறுப்பை எடுத்து நாங்கள் தான் என்டிஏ கூட்டணிக்கு தலைமைன்னு சொல்லி அந்த பாஜகவுடைய தமிழ் மாநில தலைவராக இருக்கிற நயினார் நாகேந்திரனை முதலமைச்சர் ஆகிறதாகவும் துணை முதலமைச்சர் போன்ற பொறுப்புகளை வந்து எஸ்பி வேலுமணி போன்ற ஆளுகளுக்கு கொடுத்துட்டு sengottaiyan போன்றவங்களுக்கு வேறு சில அமைச்சர் பொறுப்புகளை கொடுக்கறதாகவும் புது திட்டத்தை வந்து amitshah வகுத்திருக்கிறாரு. இந்த திட்டத்தை வகுத்ததுடைய காரணம் தான் amitshah அடிக்கடி உறுதியாக சொல்கிறாரு, வரக்கூடிய 2026 தேர்தலில் என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் சொல்கிறாரு ஒழிய அதிமுக தலைமையிலான ஆட்சின்னு அவர் சொல்லவே கிடையாது. முதலமைச்சர் யாருங்கிறப்ப edappadi palanisamy அவர்கள் பேரை சொல்லவே கிடையாதுன்னு பலரும் இப்போ விமர்சனம் பண்ணுறாங்க. இதுக்கு இன்னொரு காரணம், சமீபத்தில் கோயம்புத்தூரில் நடந்த அந்த ஆர்எஸ்எஸ் உடைய நூற்றாண்டு விழாவில் ஆர்எஸ்எஸ் உடைய தலைவர் மோகன் பகவத் கலந்துக்கிறாரு. அந்த நிகழ்ச்சிக்கு தமிழ்நாட்டுடைய முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி போய் கலந்துக்கிறாரு. கலந்துக்கிட்டதோடு மட்டும் இல்லாமல் முருகன் சிலையை வந்து ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத்துக்கு அவர் ரொம்ப அன்பளிப்பாக கொடுக்குறாரு. பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு பக்கத்தில் இருக்கை போட்டு அமர்ந்து நயினார் நாகேந்திரனும் எஸ்பி வேலுமணியும் ரொம்ப க்ளோஸ்அப்பாக பல விஷயங்களை மகிழ்ச்சியாக சிரித்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்துணர்வோடு பேசிக்கிறாங்க. அதையெல்லாம் பல ஊடகங்கள் வந்து ஜூம் பண்ணி வெளிக்காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் மிக அருகாமையில் இருந்த ஒரு சிலர்கள் வந்து அவங்க பேசிக்கிட்ட சில பேச்சுக்கள் வந்து இப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கசிய விடுறாங்க. இது உண்மையா அல்லது ஒரு உத்தேசமாக அபாண்டமாங்கிறது தெரியாது. ஆனால் பெரும்பாலும் இப்படி இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குங்கிறத மாதிரி தான் அந்த செய்தி வருது. அதாவது அந்த கூட்டத்தில் நயினார் நாகேந்திரனை சந்தித்த எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து, அண்ணன் என்னை எப்படியாவது நீங்கள் காப்பாற்றணும், வரக்கூடிய 2026 தேர்தலில் ஆட்சி அதிகாரத்தில் நானும் உங்கள் கூட இருக்கணும், பாஜக என்னென்ன சொல்லுதோ ஆர்எஸ்எஸ் என்னென்ன சொல்லுதோ அதெல்லாம் நான் கேட்குறேன், அதற்கான எல்லா விஷயங்களையும் நான் வந்து செய்கிறேன், அதனால் என்னை மட்டும் நீங்கள் விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு எஸ்பி வேலுமணி அவர்கள் நயினார் நாகேந்திரன்ட்ட சொன்னதாகவும், அண்ணே நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, 2026 என்டிஏ கூட்டணி தான் அமையும், அதுக்கு amitshah திட்டம் போட்டார், ஒன்று நீங்கள் முதலமைச்சர் இல்லை நான் முதலமைச்சர்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் வந்து அவருக்கு ஒரு பூஸ்ட்டு கொடுத்ததாகவும் செய்தி கசிய வருது.
அப்போ எடப்பாடி நிலைமை என்னாச்சுங்கிறது தானே இப்போ நீங்கள் கேட்குறீங்க. ஆர்எஸ்எஸ் உடைய திட்டம் என்னென்னா, பாஜகவுடைய திட்டம், எந்த ஒரு கட்சியோட கூட்டணி வச்சுருக்கிறோமோ அந்த கூட்டணியை உறவாடி கெடுத்து இல்லாமல் ஆக்குறது தான் அவங்களுடைய வழக்கம். அதைத்தான் மகாராஷ்டிராவில் சிவசேனாவை செஞ்சு உத்தம் தாக்கரவையை ஆக்குனாங்க. அது மாதிரி பல மாநிலங்களை செஞ்சு அவங்க தமிழ்நாட்டில் வந்து அரசியல் ரீதியாக அவர்களால் வந்து தாங்கள் செஞ்ச சாதனை இது அதுன்னு சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க முடியாதுங்கிறதுனால இப்படி மத பிரச்சனைகளையும் ஒரு கடவுள் நம்பிக்கையும் அரசியலாக்கி ஏதாவது பிரச்சனை பண்ணி இங்கே ஆட்சியை பிடிச்சிடலாமாங்கிற ஒரு திட்டத்தில் இருக்காங்க. அந்த திட்டத்துடைய வெளிப்பாடு தான் சமீபத்தில் நடந்த முருகன் மாநாடு. அந்த முருகன் மாநாட்டில் வந்து அழைப்பு கொடுக்குறப்ப வந்து இந்து முன்னணி தலைமையில் நடந்த மாதிரி அழைப்பு கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கு கால்கோள் விழா உள்பட நடத்தினது யார்? பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தான் நடத்துனது. பூரா பாஜக, செலவழிச்சது பூரா பாஜக. வெளியில் பேர் வச்சுக்கிட்ட பேனர் வச்சுக்கிட்டது இந்து முன்னணி என்று சொல்லி அப்படி நடத்தப்பட்ட அந்த மாநாட்டில் திராவிட கட்சிகளை ஒழிப்போம், திராவிடத்தை அழிப்போங்கிற மாதிரி பிரச்சாரங்களை பண்ணி மக்களை கூப்பிடுறாங்க. மக்களை கூப்பிடக்கூடிய அந்த மாநாட்டுக்காரங்க வந்து இதை வந்து ஒரு பாஜக மாநாடு மாதிரி சொல்லாமல் ஏதோ அறுபடை வீடுகளை சந்திக்க வாங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள்கிட்ட ஒரு பக்தியை பரப்புறதுனால தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் வந்து பெரும்பாலும் முருக பக்தர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் வந்து பங்குனி உத்திரமாக இருக்கட்டும், மாசி மகமாக இருக்கட்டும், முருக ஆலயங்களில் வந்து வழிபடுவாங்க, பாத யாத்திரை போவாங்க, கால்நடையாக பல மைல் தூரம் நடந்து போயிட்டு முருகனை தரிசித்து அவங்க வந்து வழிபட்டுலாம் வர்றதெல்லாம் வளமையாக நடந்துக்கிட்டு வருது. அப்படி போகிற எந்த மக்களும் வந்து மத துவேஷம் இல்லாமல் பக்தியோடு போய் சாமியை கும்பிட்டு வருவாங்களோடய அவங்க அரசியல் பண்ண மாட்டாங்க. அப்படி நடந்து போகிற அந்த முருக பக்தர்களை, ஏன் கேரளாவுக்கு போகிற ஐயப்ப பக்தர்களெல்லாம் வழியில் உள்ள இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள்லாம் வரவேற்று அவர்களுக்கு குளிர்பானங்கள் கொடுத்து உதவி செஞ்சு ஒத்துழைப்பு செஞ்சு வாழ்த்தி வரவேற்று வழி அனுப்பி வைக்கிற காட்சியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒத்துமையெல்லாம் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது, இங்கேயும் கலவர பூமியாகணுங்கிற திட்டம் போட்டு தான் பாஜக இப்போ என்ன பண்ணியிருக்கு, இந்த மதுரையில் நடந்த முருகன் மாநாட்டை எப்படியாவது ஒரு மத வெறி பிடிச்ச மாநாடாக மாற்றுவோமாங்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி அதில் அரசியல் தீர்மானங்களை கொண்டு வந்து அதுலேயும் குறிப்பாக அதிமுகவுடைய பெயர்லையும் கொடியிலையும் முதன்மையாக இருக்கிற அறிஞர் அண்ணா அவர்களையும் பெரியார் அவர்களையும் இழித்து பழித்து காணொலிலாம் போட்டு வீடியோலாம் போட்டு காமிச்சும் அதை பார்த்து கூட அந்த கூட்டத்துக்கு போயிருந்த 4 அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களுக்கு எந்த வித ரோஷமும் கோபமும் வராமல் அவங்களும் ரசித்து அப்படி பார்த்துக்கிட்டு இருந்துட்டு வெளியே வந்தது தான் இப்போ அதிமுக தொண்டர்களுக்கு பெரிய கோபத்தை உண்டாக்கியிருக்கு.
ஏங்க உங்கள் கட்சிக்குடைய கொடியிலையும் பெயர்லையும் இருக்கிற அண்ணாவை இவ்வளோ இழிவுபடுத்தி பேசியிருக்காங்களே, அந்த மாநாட்டில் நீங்கள் சிரிச்சுக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு உட்காந்துருந்தீங்களே நியாயமாண்டு பத்திரிகையாளர்களும் திமுக தொண்டர்களும் கேட்ட பிறகு 3 நாள் கழித்து அது தப்பு தான், நாங்கள் சபை நாகரிகங்கள் அந்த இடத்துல ஒன்றும் சொல்லலை, அவங்க அப்படி செஞ்சிருக்கக்கூடாதுன்னு ரொம்ப அமைதியான முறையில் தங்களுடைய பதிவை பதிவு பண்ணுறாங்க. அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் edappadi palanisamy அவர்கள் அது கூட சொல்லலை. அப்போ அண்ணாதுரை அவர்களையே பெரியார் அவர்களையே எழுந்து இகழ்ந்து பேசினாலும் எங்களுக்கு அதை பற்றி ரோசமே வராதுங்கிற மாதிரி இருந்த அதிமுக மேலே இப்போ அதிமுக தொண்டர்கள்லாம் கோபமாயிட்டாங்க. இப்படி edappadi palanisamy இருந்ததுக்கு முக்கியமான காரணம், நம்ம இப்போ இந்த கோபத்தையெல்லாம் நம்ம காமிச்சிக்கிட்டோம்னா எப்படியாவது பகைச்சிக்கிற மாதிரி சூழ்நிலை வந்துடும். இப்போவே நம்ம பகைச்சிக்கிட்டு வெளியே வந்துட்டோம்னா amitshah எப்படி நம்மளை டம்மி ஆக்கிடுவார். நம்மளை டம்மி ஆக்குறதுக்கு நம்மளுக்குள்ளே ஒரு கோஷ்டி தயாராக இருக்காங்க, sengottaiyan போன்ற ஆளுங்க. எஸ்பி வேலுமணி சமீபத்தில் போய் ஆர்எஸ்எஸ் மாநாட்டில் வந்து பகாவத் ஆர்எஸ்எஸ் தலைவரை சந்தித்து முருகன் சிலையெல்லாம் பரிசு கொடுத்துருக்காரு. நயினார் நாகேந்திரன் ரொம்ப குழஞ்சு பல விஷயங்கள் பேசியிருக்காரு. இவங்க சதி திட்டத்துக்கு நம்ம ஆளாயிடக்கூடாது, அப்போ இந்த கோபத்தையெல்லாம் நம்ம காட்டிக்காமல் அடக்கி வந்துட்டு நம்ம சைலண்டாக எப்படியாவது விஜய்க்கு ஒரு தூது விட்டு அழைப்பு கொடுத்து எலெக்ஷன் 10 நாளுங்க பாஜகவுடைய கூட்டணியை முறிச்சுக்கிட்டு விஜய் அவர்களுடைய கூட்டணியோட இன்னும் சில கட்சிகளோட கூட்டணியோட 2026 தேர்தலை சந்தித்தோம்னா ஜெயிக்க முடியாது. ஆனால் அதே சமயம் ஓரளவு இந்த பாஜக வந்து நம்மளை குழிபறித்து அதிமுக விட்டு வெளியேற்றுற திட்டத்தில் நம்ம தப்பிச்சுக்கலாம், அதிமுக கட்சியில் இருக்கிற நம்ம பொறுப்பை வந்து தக்க வச்சுக்கலாங்கிற ஒரு முடிவை edappadi palanisamy அவர்கள் எடுத்திருக்காருங்கிற ஒரு செய்தியும் கசிய வருது. ஆக edappadi palanisamy அவர்கள் அந்த நெருக்குவாட்டத்தில் எப்படியாவது பாஜக காலாவாரணும்னு இவரு இங்கே திட்டம் போடுற மாதிரியே அந்த பக்கம் amitshah அவர்கள் என்ன திட்டம் போடுறாரு, அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியை வச்சுட்டு காய நிறுத்தினா நம்மளுக்கு சரி வராது, நமக்கு ஆதரவாக இருக்கிற எஸ்பி வேலுமணி sengottaiyan போன்ற ஆளுகளை வச்சுக்கிட்டு இன்னும் சில கட்சிகளை, அதாவது பாஜகவுடைய தலைமையில் அதிமுக உடைச்சி அதில் எஸ்பி வேலுமணி sengottaiyan போன்ற ஆளுகளை வச்சுக்கின்ற ஒரு அதிமுகவையும், அதோட டிடிவியுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஓபிஎஸ் அவர்கள், சசிகலா அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, ஜி.கே. வாசனுடைய தமிழ் மாநில காங்கிரஸ், பாரிவேந்தர் அவர்களுடைய ஐஜேகே கட்சி, இதையெல்லாம் நம்ம சேர்த்துக்கிட்டு ஒரு அணியாக்கிட்டு முடிந்த அளவு விஜய் அவர்களையும் எப்படியாவது பைண்ட் அவுட் பண்ணி உள்ளே கொண்டு வந்து ஒரு கூட்டணியை ஏற்படுத்திட்டோம்னா ஒரு டஃப்பு கொடுத்து நெருக்கி சில இடங்களை நம்ம பிடிச்சிருவோம்.
அப்படி பிடிக்கிறப்ப எந்த ஒரு கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை வராத ஒரு குழப்பம் வரும். அந்த குழப்பத்தை நம்ம பயன்படுத்திக்கிட்டு ஆட்சி அமைக்கிற உரிமையை நம்ம கோரி சில சீட்டு நம்மளுக்கு கம்மியாக இருந்தாலும் எப்படியாவது சீட்டுகளை நம்ம கரெக்ட் பண்ணி பிடிச்சி இழுத்து தமிழ்நாட்டில் பாஜக தலைமையில், அதான் என்டிஏ கூட்டணி தலைமை, அதுதான் ஆட்சி அமைச்சு முதலமைச்சராக வந்து எடுத்த எடுப்புலையே நயினார் நாகேந்திரனை முதலமைச்சராக போட்டுட்டு எஸ்பி வேலுமணி போன்ற ஆளுகளுக்கு துணை முதலமைச்சர் பதவியை கொடுத்து sengottaiyan போன்ற ஆளுக்கு வேறு சில அமைச்சர் பொறுப்புகளை கொடுத்து அதிமுகவை சரி பண்ணிட்டோம்னா தமிழ்நாடு கட்டுப்பாடு நம்மளுக்கு வந்துருங்கிற ஒரு திட்டத்தை amitshah போட்டிருக்கிறதாவும், இந்த எடப்பாடிக்கு குழிபறிக்கிற amitshahவுடைய திட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் எடப்பாடியும் திட்டம் போடுறாருன்னு இப்போ பரவலாக செய்தி வருது. இதெல்லாம் நடக்க சாத்தியம் இருக்குதா? இப்படிலாம் நடந்தால் திமுகவுக்கு பெரிய கஷ்டம் கவலை வருமானா, திமுக வேறு மாதிரி சிந்திக்குது. திமுக எப்படி சிந்திக்குதுன்னா, தமிழ்நாட்டில் வந்து திராவிட இயக்கங்கள் தான் ஆளணும் வாழணும், ஒன்று திமுக அல்லது அதிமுக. அப்போ அதிமுக வலுவான எதிர்கட்சியாக இருக்கணும். ஒருவேளை திமுக இல்லாத கட்டங்கள் அதிமுக வரணும், வேறு எந்த கட்சிகளும் வரக்கூடாது. இங்கே திராவிட இயக்கங்கள் தான் வாழணும், அப்போ தான் தமிழ்நாட்டு உரிமைகளை வந்து நம்ம பாதுகாக்க முடியும். அதிமுகவை அழிக்க விடக்கூடாதுங்கிறதுல திமுக தலைவர் ஸ்டாலின் உள்ளிட்டவங்க மிக கவனமாக இருக்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லாமல் அந்த இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகளுமே வந்து அதிமுக காப்பாற்றணுங்கிற ஒரு முடிவில் இப்போ இருக்கிறாங்க. இங்கே உள்ள அரசியல் நோக்கர்களும் அப்படி தான் இருக்கிறாங்க. வகவழி தெரியாமல் போய் edappadi palanisamy மாட்டிக்கிட்டாரு, அதனால் எப்படியாவது அதிமுகவை பாஜகவோட புடியிலேருந்து காப்பாற்றி இங்கே நிலைபெற செய்யணுங்கிறதுல திமுக உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் உஷாராக இருக்கிறதுனால வரக்கூடிய 2026 தேர்தலில் நீங்கள் எந்த விதமான கூட்டணி அமைச்சாலும் அது வந்து திமுகவுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏற்கனவே முதலமைச்சர் mkstalin என்ன பண்ணியிருக்காரு, ஓரளவு மக்களுடைய ஆதரவை பெறுற மாதிரி நிறைய நலத்திட்டங்களை அறிவிச்சிருக்கிறாரு. உதாரணமாக இந்த பெண்களுக்கான உரிமை தொகை, பெண்கள் மகளிர் விடியல் பயணம், அது மட்டும் இல்லாமல் காலை உணவு திட்டம் இப்போ பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கான உதவி திட்டம், இல்லம் தேடி மருத்துவம், இப்படி எத்தனையோ விஷயங்களை வந்து அவர் வந்து புது புது திட்டங்களை போட்டு தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டுக்கும் ஏதாவது ஒரு வகையில் வந்து திமுக ஆட்சியுடைய நலத்திட்டம் போய் சேர்ற மாதிரி கொண்டு போய் சேர்த்துட்டதுனால அதை நம்ம சும்மா ஏதாச்சும் குறையெல்லாம் சொல்லி அவங்கள ஒன்றும் செய்ய முடியாதுன்னு களங்கம் அடைஞ்சிருக்கிற இந்த பாஜக தான் இப்படி ஒரு ஏதாவது மதவெறி பிரச்சனை சண்டை கலட்டா பண்ணி ஆட்சியை பிடிப்போமான்னு நினைக்கிறாங்க. அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் வந்து இந்து மக்கள் வந்து சாமி கும்பிடுவாங்க, இந்து கடவுள்களை வணங்குவாங்க. ஆனால் அதே சமயம் அவங்க வந்து அதை போய் அரசியலாக்கி கண்ணை மூடிக்கிட்டு ஏதாவது தவறு செய்ய மாட்டாங்கங்கிற முழுமையான நம்பிக்கை திமுகவுக்கு இருக்கிறதுனால வரக்கூடிய 2026 தேர்தலில் அவருடைய இலக்கு வந்து 200ங்கிறத mk stalin அறிவித்தார். அந்த வகையில் கட்டாயமாக 200 இடங்களில் வந்து திமுகவும் திமுகவுடைய கூட்டணியும் வந்து நிச்சயமாக வெற்றி பெறுங்கிற ஆழமான நம்பிக்கையில் அவங்க இருக்கிறதோட எப்படியாவது திமுகவுக்கு எதிரியாக இருக்கிற அதிமுகவையும் காப்பாற்றணுங்கிற உறுதியான கொள்கையில் இருக்கிறாங்கங்கிற ஒரு செய்தி வருது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த ullatthil ullapadi comment பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சினா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற அரசியல் செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே 4 சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம அரசியல் ஆயிரம் சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ullatthil ullapadi சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டு நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.